பொது தமிழில் 6ஆம் வகுப்பு இயல் 4, 5, 6க்கான 100 இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற கொஷின்ஸில் எவ்வளோ கொஷினும் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பாருங்கள், அப்போ தான் வீடியோ ஃபுல்லாக தெரியும். ஔவையார் இயற்றிய நூல்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா துறைமுகம். துறைமுகம் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா சுரதா. இதில் ஔவையார் இயற்றிய நூல்களில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. துறைமுகம். ஔவையார் இயற்றிய நூல்கள் எதுனா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி 400. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர் ஆண்டு தை முதல் நாள். கூற்று 1 வந்து சரி. திருவள்ளுவர் ஆண்டு தை முதல் நாள், கூற்று 1 சரி. கூற்று 2 திருவள்ளுவர் தினம் தை இரண்டாம் நாள். கூற்று 2 சரி. திருவள்ளுவர் ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா முதல் நாள், தினம்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் நாள். ரெண்டுமே சரிதான். கூற்று 1 மற்றும் 2 சரி. முடியரசன் இயற்றிய நூல்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுனா விரல் நுனி வெளிச்சங்கள். விரல் நுனி வெளிச்சங்கள் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா தாராபாரதி. முடியரசன் இயற்றிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம். இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. விரல் நுனி வெளிச்சங்கள். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தன்னாடு விளைந்த வெண்ணெயில் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. சிறந்த நூலகர்களுக்கு எவ்விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது? ரா. அரங்கநாதன் விருது. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1 சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக தானியத்தை பெற்றனர். கூற்று 1 வந்து தவறு. சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். இதுதான் சரியானது. இல்லை தானியம்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 வந்து தவறு. கூற்று 2 சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் ஆட்டின் பாலை கொடுத்து உப்பை பெற்றனர். கூற்று 2 தவறு. ஆட்டின் பாலை கொடுத்து தானியத்தை பெற்றனர். இதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. கூற்று 1 தவறு, கூற்று 2 தவறு.
ஆப்ஷன் வந்து பி, கூற்று 1 மற்றும் 2 தவறு. திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராசர். நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? 1976இல். பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம். 1 வந்து சரி. 2, இது 8 ஏக்கர் பரப்பளவும் 7 அடுக்குகளை கொண்டுள்ளது. ரெண்டாவது வந்து தவறு. இது 8 ஏக்கர் பரப்பளவும் 8 அடுக்குகளும் கொண்டுள்ளது. இதில் 7ன்னு கொடுத்துருக்காங்க. 3, 50,000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் முதல் தளத்தில் உள்ளன. 3 சரி. 4, 20,000த்திற்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் உள்ளன. 4 சரி. இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் தவறானது. இது 8 ஏக்கர் பரப்பளவும் 7 அடுக்குகள்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? காமராசர் பெயர். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஔவையார் கூற்று. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. கன்னியாகுமரியில் காமராசருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் கட்டப்பட்டது? 2/10/2000. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற மூதுரை பாடலின் ஆசிரியர் ஔவையார். மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 31. வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல் பட்டினப்பாலை. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் கல்யாண சுந்தரம். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய எந்த எழுத்து வரும்னு கேட்டிருக்காங்க. வல்லின எழுத்து. சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய எந்த எழுத்து வரும்னா வல்லின எழுத்து. நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் தமிழ்நாடு. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாது எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆசாரக்கோவை. தமிழ் எழுத்துக்களில் எதற்கு இணை எழுத்து இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஆயுத எழுத்துக்கு. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு 31. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு 31. இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் காமராசர். காமராசர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன? 6000 பள்ளிகள். காமராசர் வாழ்ந்த இல்லம் எங்கெங்கு உள்ளது? சென்னை, விருதுநகர். நூலக விதிகளை உருவாக்கிய மற்றும் இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரா. அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா ரா. அரங்கநாதன். கூற்று 1, அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து ஈ. கூற்று 1 சரி. அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து ஈ, 1 சரி. கூற்று 2, சேய்மை சுட்டுக்கு உரிய எழுத்து ஆ. கூற்று 2 சரி. கூற்று 1 சரி. கூற்று 2 சரி. ஆப்ஷன் ஏ, கூற்று 1 மற்றும் 2 சரி. காமராசர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்? 50,000 பள்ளிகள். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர் காமராசர். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சீனா. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கு உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு. மெய்யெழுத்துக்களைப் போலவே எந்த எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் உண்டு? உயிரெழுத்துக்களில். மெய்யெழுத்துக்களைப் போலவே எந்த எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் உண்டுனா உயிரெழுத்துக்களில். எந்த எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும்? உயிரெழுத்துக்களில். ஐ என்னும் நெடில் எழுத்துக்கு இணை எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஈ. அவ் என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து உ. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் இடம்பெறாத சொல் எதுனா கல்வி. தவறான சொல்லை வட்டமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இதில் தவறான சொல் எதுனா வென்றான்.
ரசீது என்பதற்கு உரிய தமிழ் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பற்றுச்சீட்டு. ஆசாரக்கோவை என்ற நூலை இயற்றியவர்? பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர்? கயத்தூர். நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு காணப்படும் நூல்? ஆசாரக்கோவை. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஆங்கில சொல் கொடுத்து அதற்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கரன்சி நோட், பணத்தாள், செக், காசோலை, டெபிட் கார்டு, பற்று அட்டை, கிரெடிட் கார்டு, கடன் அட்டை. இல்லை ஆப்ஷன் வந்து பி the answer. Acharakkovai எத்தனை வெண்பாக்களால் ஆனது? 100 வெண்பாக்களால். தாலாட்டு என்பது எந்த இலக்கியங்களில் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. வாய்மொழி இலக்கியம். முத்தேனே என்பதில் பொருந்தாது எது? வண்டு தேன். முத்தேன் என்பது என்னன்னு கேட்டாங்கன்னா கொம்பு தேன், மலைத்தேன், கொசு தேன். இதில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. வண்டு தேன். உழவர்கள் எந்த மாதத்தில் விதை விதைத்து எந்த மாதத்தில் அறுவடை செய்வர்? ஆடி மாதத்தில் விதை விதைத்து தை மாதத்தில் அறுவடை செய்வர். அக்காலத்தில் மழைக்கடவுளை வேண்டி போகி பண்டிகை எந்த விழாவாக கொண்டாடப்பட்டது? இந்திர விழாவாக. அறுவடை திருநாள் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் என்ன பெயரில் கொண்டாடப்படுகிறது? மகர சங்கராந்தி. பொங்கல் விழா லோரி என்ற பெயரில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? பஞ்சாப் மாநிலத்தில். பொங்கல் விழா உத்தராயன் என்ற பெயரில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? குஜராத், ராஜஸ்தான். லோரி என்ற பெயர்னு கேட்டாங்கன்னா பஞ்சாப் மாநிலம். உத்தராயன்னு கேட்டாங்கன்னா குஜராத், ராஜஸ்தான். ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம்னு கேட்டாங்கன்னா மகர சங்கராந்தி. பச்சை பசேலென வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண என்ன தரும்னு கேட்டிருக்காங்க. துன்பம் தரும். மாமல்லன் என்ற பட்டப்பெயர் யாருக்கு உண்டு? நரசிம்மவர்மனுக்கு. பஞ்சபாண்டவர் ரதம் அமைந்துள்ள இடம்? மாமல்லபுரம்.
முதலாம் நரசிம்மவர்மன் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? 7ஆம் நூற்றாண்டு. முதலாம் நரசிம்மவர்மன் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்னா 7ஆம் நூற்றாண்டு. நரசிம்மவர்மனின் தந்தை பெயர் முதலாம் மகேந்திரவர்மன். மாமல்லபுரம் சிற்பங்கள் எத்தனை தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டது? 4 தலைமுறைகளில். சிற்பக்கலையின் உச்சம் அர்ச்சுனன் தபசு. அர்ச்சுனன் தபசின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. பகிரதன் தவம். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம் மாமல்லபுரம். சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. 4 வகைப்படும். சிற்பக்கலைகள் எத்தனை வகைப்படும்னா 4 வகைப்படும். வானம் என்ற சொல்லின் பொருள் வெடி. வானம் என்ற சொல்லின் பொருள் வெடி. கூரை என்பதன் பொருள் புடவை. கூரை என்பதன் பொருள் புடவை. சிரம் என்பதன் பொருள் தலை. கடலின் வேறு பெயர் பறவை. கடலின் வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது. பூ டேஸ் வீசியதுன்னு கேட்டிருக்காங்க. மனம் வீசியது. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பொருள் தருக. மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தாள் நாக்கு, மாடு செல்வம். ஆப்ஷன் டி the answer. சிற்றுண்டி என்பது டிஃபன். ஒப்பனை என்பது மேக்கப். உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. புதியதொரு விதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் முடியரசன். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். ஆழ கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க.
புதியதொரு விதி செய்வோம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி என்ற பாடலின் ஆசிரியர் முடியரசன். நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. பரதவர், பரத்தியர். நெய்தல் நில மக்களின் தொழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். நெய்தல் நிலத்தின் பூ தாளம்பூ. காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் நாட்டுப்புற பாடல் எப்படி அழைக்கப்படுகிறது? வாய்மொழி இலக்கியம் என்று. நாட்டுப்புற பாடலில் அடங்குபவை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, விளையாட்டு பாடல், தொழில் பாடல், தாலாட்டு பாடல். இதில் அனைத்துமே சரிதான். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை தொகுத்தவர் சு. சக்திவேல். அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் உள்ள நூல்களை தளங்களோடு பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. வணிகவியல் நூல் 4ஆம் தளம், பிரெய்லி நூல்கள் தரைத்தளம், வேளாண்மை 6ஆம் தளம், வரலாறு 7ஆம் தளம். ஆப்ஷன் வந்து பி the answer. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். துறைமுக நகரங்கள் பட்டினம் என்றும் டேஸ் என்றும் குறிப்பிடப்பட்டனன்னு கேட்டிருக்காங்க. பாக்கம் என்றும். துறைமுக நகரங்கள் பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் அழைக்கப்பட்டது. பண்டைய தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகம் பூம்புகார். இ-காமர்ஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் மின்னணு வணிகம். தற்போது எந்த சுற்றெழுத்தை பயன்படுத்துவது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. உ. காமராசர் வாழ்ந்த இல்லம் எங்கெங்கு உள்ளது? சென்னை, விருதுநகர். உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. மறைந்த. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. மறைந்த. பனி என்ற சொல்லின் பொருள் குளிர்ச்சி. பனி என்ற சொல்லின் பொருள் வந்து குளிர்ச்சி.
சீனத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள்? கண்ணாடி, கற்பூரம், பட்டு. இதில் அனைத்துமே சரிதான். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் என்று வணிகரின் நேர்மை பற்றி கூறும் நூல்? திருக்குறள். அடுத்த வீடியோவில் பொதுத்தமிழில் 6ஆம் வகுப்பு இயல் 7, 8, 9 பார்க்கலாம்.